இப்போ மரத்தில் நான் தொங்கிட்டு இருக்கிறேன் ஹைட்டில். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம். உள்ளே வந்து இது இருக்கும், என்னது, எறும்பு இருக்கும். ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிடலாம். இதுதான் பழம். எல்லா பழத்துலேயும் ஒரு ஓட்டை இருக்கும். அதை அப்படி எடுத்து ஊதிட்டு சாப்பிட்டே இருக்கலாம். ஒரு கவர் ஃபுல்லாக அறுத்துட்டான். இன்னும் பயங்கரமாக இருக்குது பழம். மேலே ஏறி அறுப்போம். ஓகே, நீங்களும் அத்திப்பழம் கிடைச்சா விட்டுறாதீங்க, சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இதெல்லாம் பழம் பாருங்கள் எப்படி இருக்குது.